தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக சின்னம் வெளியானது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் இதை ஆரம்பித்து ஏறத்தாழ ஒன்றரை ஆண்டு காலம் ஆர ஆகிவிட்டது. இரண்டு மாநில மாநாட்டை நடத்தியுள்ளார்கள். இதுவரை விஜய் பொதுவெளிக்கு வரவில்லை. தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அவர் முதலமைச்சர் ஆவார் என்றும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு அவர் பிரதமர் ஆவார் என்றும் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கூறி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் தேர்தல் ஆணையத்தின் பதிவு பெற்ற ஒரு கட்சியாக மாறியுள்ளது. ஆனால் தேர்தலில் போட்டியிடும் சின்னம் எதுவென்று இதுவரை தெரியாமல் இருந்தது. ஆனால் ஆட்டோ சின்னத்தை பெறலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. ஏனால் தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் ஆட்டோக்கள் சுற்றி தெரி சுற்றித் திரியும். ஆகவே ஆட்டோ சின்னத்தை விளம்பரம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அது தினந்தோறும் ஆட்டோக்கள் தமிழகத்தில் பயணித்து கொண்டுதான் உள்ளன. ஆக அதுவே ஒரு விளம்பரம் தான். அதனால் ஆட்டோ சித் சின்னத்தை தேர்வு செய்தால் பொதுமக்களிடம் கொண்டு போய் எளிதாக சேர்க்கலாம் என்று கருதினார்கள். ஆனால் ஆட்டோ சின்னமானது குஜராத்தை சார்ந்த ஒரு மாநில கட்சிக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதனால் ஆட்டோ சின்னத்தை பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் விசில் சின்னத்தை கேட்டு பெற முடிவு செய்துள்ளது. விசில், கண்டக்டர் பஸ்ஸில் விசில் அடிப்பாப்புல பார்த்தீங்களா, அந்த விசில் சின்னத்தை கேட்டு பெற முடிவு செய்துள்ளது. அது கிடைத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிடைத்தால் விசில் சின்னத்தில்தான் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடும். அந்த விசில் சின்னம் தமிழக வெற்றி கழகத்துக்கு பொருத்தமான சின்னமாகத்தான் இருக்கும். ஏன்னா அந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அணில் குஞ்சுகள் எல்லாமே விசில் அடிச்சான் குஞ்சுகள் தான்.